Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுமயிலூர் ஊராட்சியில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவ்வூராட்சிக்கு சொந்தமான 15 ஏக்கருக்கு மேற்பட்ட அரசுக்கு சொந்தமான மேய்க்கால் நிலங்கள், அரசு புறம்போக்கு நிலங்கள், குளம், குட்டைகளை உள்ளடக்கிய நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து அதில் ஒரு சில நிலங்களை அதே பகுதியைச் சேர்ந்த வடிவேலு என்பவர் 50 ரூபாய் பத்திரத்தில் கிரயம் எழுதி கொடுத்து விற்பனை செய்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு பலமுறை நேரில் புகார் அளித்தும் எவ்வித ஆய்வுகளும் மேற்கொள்ளாமல் ஆக்கிரமிப்புகளை அரசு கையகப்படுத்தாமல் மெத்தனம் காட்டி வருவதாக சிறுமயிலூர் கிராம மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். அதே பகுதியைச் சேர்ந்த வடிவேலு என்பவர் வருவாய்த்துறையில் பணியாற்றி வரும் அவரது சகோதரர் ராஜேந்திரன் என்பவர் வருவாய்த்துறையினரின் கூட்டோடு அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதாக அப்பகுதி கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அப்பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் வாய்க்கால் உள்ளிட்ட குளம், குட்டை, நீர்நிலை பகுதிகளை சீரமைப்பு மற்றும் நீர்வழித்தடங்கள் அரசுக்கு சொந்தமான நிலங்களில் மரம் நடும் பணிகளுக்காக கிராம மக்கள் ஊராட்சிக்கு சொந்தமான நீர்நிலை பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். 100 நாள் வேலைக்கு சென்ற பெண்களை பணி செய்ய விடாமல் ஆக்கிரமிப்பாளர் வடிவேலு கொலை மிரட்டல் விடுத்து திருப்பி அனுப்பியுள்ளார். இதனால் ஊர் பொதுமக்கள் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி அலுவலரும் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாலாஜியை முற்றுகையிட்டு உத்திரமேரூர் வட்டாட்சியர் கருணாகரனிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை எனவும் மொபைல் போன் அழைப்புகளை ஏற்க மறுப்பதாகவும் ஆக்கிரமிப்பாளர் வடிவேலுவுக்கு சாதகமாக உத்திரமேரூர் வட்டாட்சியர் கருணாகரன் செயல்படுவதாகவும் சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாலாஜி நேரடியாக ஆய்வு செய்து அரசுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. உத்திரமேரூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஸ்ரீனி.